ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் vj Nithiya பேசுகிறேன். இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இப்போ வந்து எப்படி சொல்கிறதுனா, 90 கிட்ஸுக்கே ஐயோயோ எப்படிங்க இந்த பாட்டை வந்து பார்க்காம இருக்கவே முடியாது. ஒரு தடவை பார்த்தாலும் அது சலிக்கவும் சலிக்காது, 100 தடவை பார்த்தாலும் 1000 தடவை பார்த்தாலும் 10,000 தடவை பார்த்தாலும் சலிக்கவே சலிக்காத ஒரு பாட்டு கனவெல்லாம் நீதானே. அந்த பாட்டில் வந்து 2 ஸ்டெப் இருக்கும், ரெண்டு மூவி வரும். ஒன்று வந்து ஆல்பம் சாங்கு, ஒன்று வந்து இவங்க ஆல்பம் சாங்கு. இப்போ பாருங்கள், இவங்க உயிரோட தான் இருக்காங்க. நிறைய பேர் வந்து இவங்க இறந்துட்டாங்க, இவங்க இந்த வீடியோஸ் போட்டு இறந்துட்டாங்க, அதனால தான் இவங்களுக்கு இந்த சோகமான பாட்டெல்லாம் வருது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் பேசியிருந்தாங்க. அப்படிலாம் இல்லைங்க, அவங்க பாருங்க, இவங்க நம்மளுக்கு எத்தனை வருஷத்துக்கு பெரியவங்கன்னு தெரியல. ஆனால் வந்து இவங்க 90 கிட்ஸுக்கெலாம் ரொம்ப ஃபேவரட்டான ஜோடி. இவங்க நல்லா இருக்காங்க. இவங்க வந்து இப்போ கல்யாணம் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ஆல்பம் சாங்கு, அந்த ஆல்பம் சாங்கத்துக்கு சொந்தக்காரே இவங்க தான். இந்த ஆல்பம் சாங்கு வந்து எப்படி இருந்து இன்னொரு சாங்கோட இணையும். அது வந்து ஒரு கண்ணு தெரியாமல் போயிடும். அந்த ஃபோட்டோகிராஃபர் கிட்ட போய் அந்த பொண்ணு லவ் பண்ணும். அப்படி இருக்கிறப்ப அந்த ஃபோட்டோ ஷாப்பில் போகிறப்ப அந்த பொண்ணு கண்ணில் ஒரு இது மாதிரி பட்டு அது அந்த பொண்ணு கண்ணு தெரியாது. அப்புறம் அவர் வந்து கண்ணு கொடுப்பாரு. அப்படி இப்போ ரெண்டாவதாக வந்து இவங்களோட சாங் தான். இதில் வந்து ஃபோட்டோஸ்லாம் வச்சு எடிட் பண்ணவோ அவ்வளோ ஒரு அழகாக சூப்பராக அப்படி இவங்களுக்குன்னு அந்த பாட்டு எழுதுன மாதிரி இருந்துச்சு. இவங்க கடவுள் புண்ணியத்தில் நல்லா இருக்காங்க. இவங்களோட மேரேஜ் இந்த இயர் தான் வெளியே வந்திருக்கு. அது ஏன்னா எப்போ கல்யாணம் ஆச்சுன்னு தெரியாது, ஆனால் இந்த இயர் வந்திருக்கு. எல்லாம் பாருங்கள், ரொம்ப சந்தோஷமாக ஹாப்பியாக இருக்குது. இவங்க எல்லாரும் நல்லா.